தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். என்ன பஞ்சு மிட்டாய் கலர்லாம் நல்லா பளபளன்னு இருக்கேன் ட்ரெஸ்ஸு.
ஆமா, அப்பப்போ பளபளன்னு போட்டா தானே பாக்குறாங்க.
சரி சரி. இதுல வந்து நம்ம குறிப்பா அந்த வீடியோல ஒரு ஆளுக்கு கோடான கோடி நன்றிகள் தெரிவிக்க போறோம்.
யாருக்கு?
ஆமா, கோடான கோடி நன்றிகள் யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு தான் சொல்லி தெரிவிக்கணுங்க.
எதுக்குங்க?
அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான காரியம் பண்ணியிருக்காரு தெரியுமா?
என்ன காரியம் பண்ணியிருக்காரு?
அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் வேங்கை வயலுக்கு போனாரா போலையா?
ம் ம் போனார்ல.
போனாருன்றது எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரியும்.
ஆமா
ஆனா தமிழக வெற்றி கழகத்துல பயணிக்கின்ற இந்த விஜய் கட்சியை சார்ந்த இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா?
ஆமா
அவங்க இப்பதான் அரசியல் களத்துக்கு வந்து புதுசா வராங்க. ஆனா அவங்களுக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் கம்மி தான்.
ஆமா, வாய்ப்பே இல்லை.
ஆமா, இப்பதான் வந்து அவங்க அரசியல் என்டர் ஆகுறாங்க.
ஆமா ஆமா,
அதனால வந்து இந்த வேங்கை வயலுக்கு திருமானை போனாரா போகலையா, அங்க போய் என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு, இதெல்லாமே தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாது.
வாய்ப்புகள் இல்லை. ஆமா,
ஸோ அந்த வகையில பாக்குறப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு அந்த கூட்டத்துல, அதாவது பொதுக்குழு கூட்டத்துல அண்ணன் திருமா அவர்கள் வேங்கை வயலுக்கு ஏன் போகவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தூக்கி முன்னாடி வச்சாரு.
எது தடுத்துச்சு
ஆமா, எது தடுத்துச்சு? இது வந்து வேற ஏதோ சொல்ல வந்து இப்படி சொல்லிட்டாரா, அதெல்லாம் என்னன்னு தெரியல.
தெரியல.
ஏன்னா விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அந்த பசங்க ஃபுல்லாமே ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கிற உள்ள அரசியல் நுழைஞ்சிருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் கூட கம்மி.
ஏறக்குறைய வந்து மெம்பரே வந்து 1 கோடி பேர் வந்து விஜய் இருக்காங்க.
ஆமா இருக்கிறாங்க.
ம்
ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு வந்து தெரிந்திருக்கும், கண்டிப்பா நமக்கு தெரிந்திருக்கும்.
ஆமா,
அப்படி இருந்த போதிலும் கூட அவர் ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்றது தெரியல. இப்ப நான் எதுக்காக நன்றி சொன்னேன் அப்படின்னா, அந்த மாதிரி புதுசா வந்திருக்காங்க தெரியுமா அரசியல் களத்துக்குள்ள விஜய் ரசிகர்கள்.
தெரியல. ஆமா,
ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கும் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு டேட்டாவை சும்மா அள்ளி வீசி இருக்காங்க.
போனார் அண்ணன் திருமா போனார், வெங்கையவேலுக்கு போனார்.
ஆமா, இங்க பாரு எப்ப போனாரும் பாரு, என்ன பண்ணாரும் பாரு. அந்த ஒரு வீடியோல வந்து உட்காந்து சாப்பிட்றாரு தெரியுமா?
ஆமா,
அது வந்து அந்த இன்னைக்கு வேங்கைவயல்ல குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற A1 குற்றவாளி இருக்கார் இல்லையா, முரளி ராஜா, அவருடைய வீடு.
முரளி.
அந்த வீடு, அந்த வீட்டில் தான் உட்காந்து சாப்பிட்றாரு. ஸோ ஆதவ் அர்ஜுன் அவருடைய இந்த பேச்சின் மூலமாக விஜய் கட்சியை சார்ந்த அந்த இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாத்துலேயுமே இன்னைக்கு வந்து வேங்கைவேலுக்காக திருமானை மட்டும்தான்டா போயிருக்காரு அப்படின்ற செய்தி போய் சேர்ந்திருக்கின்றது.
ஆமா, அவர் மட்டும்தான் போகணுமாங்க?
எல்லாருமே போகணும்.
இந்த முதலமைச்சர் போயிட்டு போய் விசாரிச்சிருப்பாரா?
நம்ம முதல் ஆமா போயிருக்கணும்ல, போகல.
போகல. ஆயுத நலத்துறை அமைச்சர் போயிருக்காரா?
போகலையில
இல்ல SC/ST ஆணையம் போய் விசாரிச்சுச்சா?
போகலையில.
போகல.
ஏங்க நம்ம திராவிடர் கழகம் ஐயா வீரமணி போன்றாட்கள் அவங்களாம் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கை வந்து சாதி ஒழிப்பு களத்துல இருந்து தான் அது பார்ப்பன எதிர்ப்பா விரிவடையுதுல.
ஆமா,
அப்ப நம்ம திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் போயிருக்கணும்ல, போனாங்களா?
போகல.
போகல. ம்
ஆனா இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதவ் அர்ஜுன் பேசிய அந்த வார்த்தை வந்து அண்ணன் திருமா எது போக தடுத்துச்சுன்னு கேட்ட வார்த்தை வேங்கைவேலுக்கு இன்னைக்கு வந்து அவர் போனார் அப்படின்ற செய்தி
ம் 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 ஒரு பெரிய வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு.
வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு.
ஆமா,
பாதிக்கப்படுகிற மக்களுக்காக களத்தில் எப்போ thirumavalavan தான் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் அப்படியே ட்விட்டர்ல வீசிக்கிட்டு இருக்காங்க.
அள்ளி இருக்கிறாங்க. ஆமா, அதாவது ரொம்ப முக்கியமா பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு வேங்க வயலுக்காவது திருமானை மட்டும்தான் நான் போயிருக்கிறாரு, இன்னைக்கு வேற யாரும் போகல.
வேற யாரும் போல. ஆமா,
அந்த செய்தி இன்னைக்கு கன்வே ஆகி இருக்குது. அதை நீங்க பாசிட்டிவா நம்ம பார்க்கணும், நெகட்டிவா பார்க்க கூடாது.
அதே மாதிரி அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கவங்களே திமுகவுக்கு முட்டு கொடுக்காங்களான்றதை எழுதுறாங்க.
ஆமா ஆமா, நிறைய பேர் அதையும் பார்க்குறோம் சமூக வலைத்தளங்கள.
ஆமா,
சரி, ஆதவர்ஜுன் இப்படி கேட்டாருப்பா, ரைட்டு. ஆதவர்ஜுன் வந்து இப்படி கேட்டாரு, ஏதோ வாய் தவறி கேட்டார், ரைட்டு. இல்ல தெரிஞ்சு கூட கேட்டாருன்னு வச்சுக்கிருவான். சரி, அப்ப திருமாவளவனை தவிர வேற யார் யாருப்பா போனதாங்க, பதில் சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி எழுதுறாங்க.
அதை சொல்லுங்க, அதை சொல்லணும்ல.
என்னமோ திருமாவளவன் மேல அக்கறை இருக்கிற மாதிரி வந்து நிறைய பேர் இந்த போலி பெரியாரிஸ்டுகள் திருமாவளவன் மேல அக்கறை இருக்க மாதிரி வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு, இங்க பாரு அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக ஆதவர்ஜுன் பேசிக் கொண்டிருக்கின்றார். சரி ரைட்டு, ஆதவர்ஜுன் திருமாவளவனுக்கு எதிராக பேசுறாரு. இன்னைக்கு நீ போலி பெரியாரிஸ்டுகள் யாருக்கு முட்டு கொடுக்குற? அந்த தலைவர்கள் இறங்கி போனாங்களா வேங்கைவயலுக்கு?
ஒரு ஆளும் போல அவங்க குற்றப்பத்திரிகை சரின்னு சொன்னாலுங்க.
போகலையில. சரின்னு சொன்னாலுங்க, சரின்னு சொன்னா ம்
கி. வீரமணி கூட என்ன சொன்னாரு, இந்த குற்றப்பத்திரிகை காவல்துறை நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க, கரெக்டா விசாரிச்சாங்கன்னா அதை வந்து நீங்க என்ன சொல்லுதோ அரசு சொல்றதை கேளுங்கன்னு சொன்னவர் தான் வீரமணி.
ம் ஆமா. அப்ப இவங்களுடைய அக்கறை எல்லாமே எங்க இருக்குது அப்படின்னா, திருமாறனை வந்து பாதுகாப்பதற்காக இல்ல.
இல்லைன்னு சொல்ல முடியுமா? Thirumavalavan உக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பார்த்தோம்னா ஒரு செல்வாக்கு உயர்ந்துடக்கூடாதுன்றதுல இதா இருக்காங்க.
ஆமா, அதான் திருமான விசஸ் இங்கிட்டு வந்து விஜய் கட்சிக்காரங்க வந்து கோர்த்து விடணும், அதுதான் எங்க முக்கியமான வேலையா இருக்கு.
கோர்த்து உடனே
மாறாக திருமாறனுக்கு ஆதரவா இல்ல.
திமுக.
திருமாறனுக்கு ஆதரவா இருந்திருந்தா திருமாறனை வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா தெரியுமா?
ஆமா
அப்பவே இந்த போலி பெரியாரசுகள் எத்தனை பேர் லாபி பண்ணி திருமாறனை ரொம்ப கேவலம் எழுதுனாங்கன்றலாம் நமக்கு தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது.
தெரியும், தெரியும்.
அதனால உங்களுடைய அக்கறை இருக்கு தெரியுமா, அந்த அக்கறை எல்லாத்தையும் மூட்டை முடிச்சுல வந்து கட்டி வச்சுக்கிட்டு
இது ஏங்க அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் எழுதுனது ஒரு அண்ணன் திரும்ப மது ஒழிப்பு மாநாடு நடத்தினால மதுக்கடையெல்லாம் மூடிடுவாங்களா?
ம் அப்படி எழுதுனாங்க தோழர், அப்படி எழுதுனாங்க, அதுதான் சொல்றேன்.
இன்னைக்கு எழுதுன அதே ஊடகம் தான் அன்னைக்கு அப்படி எழுதுனாங்க. இன்னைக்கு ஊடகம் எழுதுறாங்கல்ல, அதே தான் அன்னைக்கு எழுதுனாங்க.
ம் ம் ஸோ அது ம் ம் ஆமா ஆமா.
இந்த ஊடகத்தை நம்பி பாவம் ஆட்டு வந்த மாதிரி இந்த மக்கள் வந்து நம்புறாங்கன்றத கஷ்டமா இருக்கு.
யார் வந்து நமக்கு ஆதரவு தர்றாங்க, ஆதரவு தர்றன்ற பேர்ல அவங்களுடைய அஜெண்டாக்கள் என்ன, எதை எப்படி எப்படி டைவர்ஷன் பண்ண பார்க்குறாங்க, இது எல்லாமே அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும்.
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லக்கிறவா, நம்ம சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து பார்த்தோம்னா மழை தள்ளி தெளிச்சு போய் கரைச்சல் பண்ணி தூய்மை பிள்ளை ட்ரெஸ்ஸோட போய் பயங்கரமாக நடந்துச்சு ஒரு சம்பவம்.
ம் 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 ம்
உடனே பார்த்தோம்னா ஒரு மீடியா ஃப்ரேம் பண்ணுறதுக்கு உட்காந்துட்டாங்க சடச்சடன்னு.
ம் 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 ம்
உட்காந்து என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, தூய்மை பணியாளர் திமுக
இப்படி பேசிட்டாரு, தூய்மை பணியாளர் இப்படி கேவலம் பேசிட்டாரு, அதுக்காக தூய்மை பணியாளர் அதிரடியா ரிப்ளை கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா ம் நம்ம அன்னைக்கு நம்ம தான் வீடியோ போட்டிருந்தோம், இது தூய்மை பணியாளர் கிடையாதுடா.
அப்படின்னு கூட ஃப்ரேம் பண்ணாங்க. கடைசியில் நம்ம சொன்னோம் அந்த ஊடகத்தை தூய்மை பணியாளர் இல்லை, இது வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து பார்த்தோம்னா மனித நேயத்தோடு இருக்கக்கூடியவர்கள், மனித மாண்போடு இருக்கக்கூடியவர்கள், திட்டமிட்டு இவர்களை ஃப்ரேம் பண்றதுக்காக உருவாக்குறாங்க அப்படின்ற நம்ம சொன்னோம்.
ம் ம் பலிகடவா ஆக்கி விட்டார்கள் அவங்கள அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தான். அது இன்னைக்கு உறுதியா இருக்குல்ல.
ஆனா கடைசியில எங்க பண்ணாங்கன்னு சொன்னாங்களோ, யார் போய் பண்ணாங்களோ, அங்க இருக்கக்கூடிய தலைவரே வந்து நாங்க இது பண்ணலாம், அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது
ம் எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை
அப்படின்றத சொன்னார்ல, நம்ம முன்னாடியே சொன்னோம்.
அதான் சொல்றான். நமக்கான ஆதரவா யார் பேசுற மாதிரியே இருக்கும், ஆதரவா பேசுற மாதிரியே இருக்கும்.
ஆனா
ஆனா அவன் பின்னாடி என்னதான் ஆப்ப சொருகிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம கண்டுக்கணும். சரிங்களா? சரி, ரைட்டு.
கண்டுக்கிறோம்,
ஸோ இந்த மாதிரி வந்து ஆதவ் அர்ஜுன் பேசின இந்த விவகாரம் என்பது உள்ளபடியே விடுதலை சிறுத்தை கட்சிக்குடைய களப்பணியை வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் படுத்துக்க முடியும்.
அந்த மாதிரி நம்ம பாசிட்டிவா தான் பாக்குறோம்.
ஆமா, அதே மாதிரி வந்து அப்படியே ஃப்ளோவா ஒரு சில தரவுலாம் சொல்லிடுவான். அதாவது கடந்த 31/12/2022 எல்லா மக்களுமே நியூ இயர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா
ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் வேங்கைவயல் மக்களுக்காக களத்தில் இறங்கி அந்த நள்ளிரவு வேலையில போராட்டம் நடத்தி இருந்துச்சு.
ஆமா,
ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டமுடைய தலைநகரங்களிலுமே விடுதலை சிறுத்தை கட்சி அந்தந்த மாவட்ட செயலாளருடைய தலைமையில மாபெரும் கண்டன போராட்டம் பண்ணாங்க.
வேங்கைவயல் போராட்டம் பண்ணாங்க,
ஆமா. அடுத்து வந்து கடந்த 4/2/2023 அன்றைய தினம்தான் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் நேராக வேங்கைவயல் போனாரு. நாம் கூட போயிருந்தோம் நம்ம.
நம்மளும் போயிருந்தோம்.
ஆமா, வேங்கைவயல் போயிருந்தாரு. போய் அங்க மருத்துவ முகாம் நடத்தினாரு, நலத்திட்ட உதவிகள் பண்ணாரு. அங்க மேடை போட்டு சும்மா இந்த சாதியவாதிகளை கிழிச்சு தொங்க விட்டாரு. இது எல்லாமே கடந்த 4/2/2023. அதே மாதிரி சிபிசிஐடி இருக்காங்க தெரியுமா? சிபிசிஐடி ஒரு குற்றவாளிகள் என்று சந்தேகப்படுகின்ற நபர்களை இவ்வளவு நேரம் தான் விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு வரையறை இருக்குது, நேரங்கள் இருக்குது.
ஆமா
ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா சிபிசிஐடி அந்த 3 நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்கள வந்து நள்ளிரவு வேலை வரைக்கும் விசாரணை பண்ணாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க தான் அங்க போய் முற்றுகையிட்டு உங்களுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட நேரம் வந்து இவ்வளவுதான், நீங்க எப்படி இவ்வளவு நேரம் விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்களை மீட்டு கூட்டி வந்தார்கள்.
ஆமா,
இன்னைக்கு இந்த வேங்கை வேலை வழக்கை நடத்தி கொண்டிருப்ப நபர்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்கள் தான்.
விடுதலை சிறுத்தைகள் தான். ஆமா
அது யார் யார் நடத்துறாங்கன்றதை பின் டு பின் எங்களுக்கு தெரியும். எந்த வழக்கறிஞர் நடத்துறாங்க, யார் கையில குற்றப்பத்திரிகை போய் சேர்ந்துருக்குது, யார் யாருக்கு வந்து வக்காலத்து எந்தெந்த வக்கீலை போட்டிருக்காங்க போது நமக்கு தெரியும்.
தெரியும்.
சரிங்களா? அதனால ஒரு அடுத்த ஆதவ அவர்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம்.
ஏன்னா அவர் மூலமா வந்து அந்த திருமாவளுடைய உழைப்பை வந்து சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு.
இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சரிங்களா?
அந்த அடிப்படையில் நம்ம நன்றி சொல்றோம்.
ஆமா தொலை, இதுல இதோட நம்ம கடந்து போய்விட முடியாது.
ஆமா,
இதுல ரொம்ப ரொம்ப குறிப்பா முக்கியமா நாம் பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கு. வேங்கைவயல் விவகாரத்தை வந்து ஆதவ் அர்ஜுன் சொல்லி முடித்ததற்கு பின்பாக ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் வேங்கைவயல் விவகாரத்துல இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, நீதியை பெற்றுத்தரவில்லை என்றால் ஓட் கன்சாலிடேஷன், ஓபிசி மக்களுடைய ஓட் கன்சாலிடேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
ஓபிசி அல்ல நடவடிக்கை
அப்படின்னா என்ன ஓட் கன்சாலிடேஷன்? என்ன?
ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப அங்க வந்து பார்த்தோம்னா பெரும்பான்மை யாரு இருக்கிறா?
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த இருக்கிறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம். அதாவது வந்து ஒண்ணும் இல்லைங்க, ஒரு 15-20 தொகுதி, 25 சட்டமன்ற தொகுதி, குறிப்பா திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த சரௌண்டிங் எல்லாமே வந்து பார்த்தோம்னா குறிப்பா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஏறக்குறைய 40 இல்ல இந்த ஒரு 40 அந்த நான் சொல்றது ஒரு 35 திருச்சியை சுற்றிலுமே ஏறக்குறைய 35 தொகுதி, 35-40 தொகுதியை ஒட்டி அவங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மக்கள் பிசி, குறிப்பா வந்து பிசி எம்பிசியில் இருக்காங்க.
ம் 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 ம். அந்த பகுதியில் மட்டும், அதான் அந்த தொகுதிகளில் நீங்க சொல்றது புதுக்கோட்டை அதை சுத்தி இருக்கிற இடங்கள்ல பிசி பிசி எம்பிசி கேட்டகரியில் வரவங்க.
அதுல வந்து பார்த்தோம்னா சமூகம். இப்ப இவங்களை வந்து நம்ம வந்து நடவடிக்கை எடுத்தோம்னா அந்த 40 தொகுதியை இழக்க நேரிடும்ல.
ம் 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 நேரிடும்ல.
அப்ப அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க மைனாரிட்டியா இருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா தலித்கள் தான்.
அந்த ஊர்ல.
அதுல வந்து தலித்துகள்ல வந்து பார்த்தோம்னா இங்கேயே பல்வேறு பிரிவுகள் இருக்குல்ல.
ஆமா. ம் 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 ம்
இங்க பறையர் ஒரு பிரிவா இருக்கிறான், தேவேந்திர உலக ஒரு பிரிவா இருக்கிறாங்க, அருந்தர் ஒரு பிரிவா இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு தலைவர் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம். ம்
ஏன்னா தலைவர் வந்து எல்லாத்துக்கான தலைவர், மக்களுக்கான தலைவராக இருந்தாலும் கூட இதுல மைனாரிட்டியா அந்த பகுதியில் இருக்கிறதுனால இவங்களால நமக்கு என்ன ஆக போகுது?
ம் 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 ஆமாம். ஸோ நடவடிக்கை நியாயப்படி நடவடிக்கை எடுத்தாலும் கூட ஓட் கன்சாலிடேஷன் வந்து நமக்கு கிடைக்காது.
ஆமா, கிடைக்காது. இதுதான் ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ம் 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 ம்.
இதுதான் அங்க நடந்திருக்கு வேங்க வேலை. அது ஓட் கன்சல்டேஷனுக்காக வந்து இவன் மேலேயே போட்டு கடைசியில் இவனே குற்றவாளின்ட்டாங்க.
தொலை எந்த ஒரு விடயம் மட்டுமே கிடையாது. கடந்த சில நாட்களாகவே இல்லாட்டி கடந்த சில மாதங்களாகவே தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காததுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா ஓட் கன்சாலிடேஷன் தான்.
ஓட் கன்சல்டேஷன் தான். ஆமா,
தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த வேளை நம்ம நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா திமுக ஒரு வேளை சரியாக இருந்தாலும் கூட அங்க இருக்கிற சாதியவாதிகள் இருப்பாங்க தெரியுமா, அந்த சாதியவாதி அமைச்சர்களும் சரி சாதியவாதிகளும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ பாத்தியா திமுக வந்து ஓ சாதிக்கு எதிராக வந்து அவனுக்கு ஆதரவாக வந்து நடவடிக்கை எடுத்துட்டாங்க பாத்தியா அப்படின்ற மாதிரி ப்ரொவோக் பண்ணுவானுங்க.
அமைச்சர்கள். ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி ப்ரொவோக் பண்ணுவான்ற காரணத்துக்காகவே கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சாதி வன்கொடுமைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசானது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. சரி, நீங்கள் நடவடிக்கை எடுக்கல, ஒரு ஓட் கன்சாலிடேஷனுக்காக நடவடிக்கை எடுக்கலன்னு கூட வச்சுக்கிருவோம்.
ம் ம்
பட் இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய ஒரு செயல் திட்டங்கள் இருக்கு இல்லையா, விழிக்கன் மற்றும் கண்காணிப்பு குழு, அதையாச்சும் கூட்டணும்ல, அதையும் கூட்டவே இல்லை.
ம் அவங்க கூட்ட மாட்டாங்க, கூட்ட மாட்டாங்க தோழர்.
விழிக்கன் மற்றும்
தலைவர் தோழர்,
ஒவ்வொரு வீடியோ நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
விழிக்கண் கண்காணிப்புக்குள்ள கூட்ட மாட்டார் முதலமைச்சர், கூட்ட மாட்டாரு. ஏன் கூட்ட மாட்டாரு?
Vote consolidation.
Vote consultation ஏதாவது திட்டத்தில் டெவலப் ஆயிட்டாங்கடா இப்பயே பயங்கரமா கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா.
இவங்க இன்னும் பொருளாதாரத்திலையும் எஜுகேஷன் டெவலப் பண்ண நிறைய கேள்வி கேட்பாங்கன்னு
நீங்க பொருளாதாரம் சொன்னதே எனக்கு மறுபடியும் இன்னொன்னு ஞாபகத்துக்கு வருதுங்க. 5300 கோடியை திருப்பி அனுப்புனாங்க ஆதி திராவிடர் நலத்துறையுடைய அந்த 5300 கோடி.
இதை பார்த்து யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க.
கேட்கணும். ஆமா கேட்கணும்ல. ஏய் நானா அது ஆதி திராவிடர் மக்களுடைய நிதியை திருப்பி அனுப்பியிருக்காங்க ஐயோ அப்படின்னு பொங்கி எழணும்ல, எழுத மாட்டுறாங்க சரிங்களா?
ஒருத்தன் கூட பொங்கி எழுகல.
ஸோ அந்த மாதிரி ம் ம் ம்
போராட்டம் பண்ணியிருக்கணும் தலைவா, போராட்டம் பண்ணியிருக்கணும், வெளிநடப்பு பண்ணியிருக்கணும். ஏறக்குறைய 46 எம்எல்ஏ வெளிநடப்பு பண்ணியிருக்கணும்.
ம்
குறைந்த செயல் திட்டமாவது 46 எம்எல்ஏ 5318 கோடியை வந்து திருப்பி அனுப்பிச்ச திமுக அரசை கண்டிச்சு நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் வெளிநடப்பு பண்றோம்.
ம் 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 46 எம்எல்ஏன்னா யாரை சொல்றீங்க?
இந்த SC ST MLA, SC ST MLA இந்த 234 தொகுதியில் ஒரு 46 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, தாழ்த்தப்பட்ட பழங்குடியின எம்எல்ஏ, இந்த 46 பேர் யாராவது வெளிநடப்பு செஞ்சிருக்காங்களா?
தெளிவாக சொல்லுங்க அதை. ஆ ம் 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 இல்லை, எந்த பிரச்சனையும் வெளிநடப்பு செய்யலைங்க.
எதுவுமே செய்யல
பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற
தலைவா. வேங்கை வயலுக்கே வெளிநடப்பு செய்யல.
இந்த இடத்துல ஒரு விஷயம் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அந்த 46 எம்எல்ஏக்கள விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் தான் என்ன பண்ணாங்க தெரியுமா? தனி தீர்மானம் கொண்டு வந்தாங்க, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
ஆமா ஆமா.
அதாவது வேங்கை வயல் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி விசிகா மட்டும் தான் கொண்டு வந்தாங்க.
ஏன் ஒரு
இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களும் கம்முன்னு தான் கிடந்தாங்க.
ஒரு படி மேல போய் ஒற்றை நபராக எப்படி சிங்கம் மாதிரி சிறுத்தை அண்ணன் திருமா அவர்கள் வந்து நேரடியாக போய் முதலமைச்சர்கிட்டே போய் மனு கொடுத்து இந்த குற்றப்பத்திரிகையை திரும்ப பெறுங்க, இந்த விசாரணை சரியில்லை, இதை சிபிஐக்கு மாற்றுங்க, இந்த துறை யார்கிட்ட இருக்கு?
ம் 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 முதலமைச்சர் அவர்கிட்ட இருக்கு.
முதலமைச்சருக்கு. ஏ நீ சரியா விசாரிக்கலப்பா, உன் துறை வந்து பொய் சொல்லுதுப்பா, இந்த துறை இந்த விசாரணை தப்பு, நீ வந்து சிபிஐக்கு மாத்தணும் முதலமைச்சர்கிட்டே நேரடியா போய் துணிச்சலா சொன்ன ஒரு தலைவர் thirumavalavan.
ம் ம் ஆமாம், Thirumavalavan தான்.
ஆமா
ஸோ அந்த மாதிரி வந்து ஓட் கன்சாலிடேஷனுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களில் பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக வாய் திறப்பது கிடையாது. ஆனால் ஓட் கன்சாலிடேஷனை ஒருபோதும் பார்க்காத விடுதலை சிறுத்தை கட்சி இன்னைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவங்க தான் களத்தில் முன்னாடி நின்று போராட்டங்கள் பண்ணிக்கிருக்கிறாங்க.
ஆமா,
ஸோ அதனால ஆதவ் அர்ஜுனா அவருடைய இந்த பேச்சு என்பது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய களப்பணிகளுக்கு மேலும் வெளிச்சம் போட்டு தான் காட்டி இருக்குது அப்படின்றதான் சொல்ல முடியும் நம்ம.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கிற முடியும்.
மாறாக நம்ம வந்து நெகட்டிவாக எடுத்துக்கிற வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது.
அதுலயும் நான் என்ன சொல்றேன், ஆமா ஆமா,
ஏன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு நமக்கு, அதை சொல்றதுக்கும் சரி, அதே மாதிரி வந்து திருமாவளவனை தவிர வேற யாரும் போகலன்னு சொல்றதுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்குது.
எஜுகேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல,
ஸோ இதை வச்சாச்சும் அந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமைகள் சரி, குரல் எழுப்புங்கப்பா எழுப்புங்கப்பா என்பதனை கேட்டுக்கொண்டு முடிச்சிருவோமா?
முடிச்சிருவோம்.
கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.